75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 7ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 சனிக்கிழமை, ஆவணி மாதம் 22ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகுகாலம் என்ன, சந்திராஷ்டமம், நல்ல நேரம் எது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கன் எழுத்துருங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan, இன்றைய rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சித்திர நட்சத்திரத்துல காலை 11:44 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறமேல் சுவாதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சதுர்த்தி திதி பிற்பகல் 3:38 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறமேல் பஞ்சமி திதிங்கிறது வந்துடுது. மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் காலை 11:44 வரைக்கும். அதற்கப்புறமேல் சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:30 முதல் 5 மணி வரை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை 11:44 வரைக்கும். அதற்கப்புறமேல் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக பார்த்தசாரதி பெருமாள். இப்படி சந்திரன் சித்திரை சுவாதிங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? இந்த மேஷ ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த கோட் அடிக்கிறது, கோட் அடிக்கிறது, இந்த கோட்டுங்க, அதான் அந்த ஆட்டை அடிக்கிறத தான் நான் அப்படி சொன்னேன். அண்ணாத்தே ஆடுறார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ, தென்னாட்டு வேங்க தான். மேஷராசி நேர்களே, நீங்க நம்ம நாட்டோட வேங்க தான். பாயும் புலி, பதுங்கும் நாகம், சீரும் சிங்கம், அப்போ எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்கக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் சார் இந்த கோட்டுக்கு இத்தனை அர்த்தம் இருக்கும்னு நீங்க சொல்லிதான் தெரியுது அப்படின்னு நீங்க நல்லா கேட்கலாம். நான் கோட்டைத்தான் சொன்னேன், வேற எதையும் சொல்லலை. அடுத்து இருக்க ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த கோட்டை தாண்டி நீங்களும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன், பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும் அப்படின்னு. நமக்கு சமமில்லாத எதிரி, நமக்கு நிகர் இல்லாத ஒரு எதிரி, இவங்க கூடெல்லாம் போய் நம்ம பேரம் பேசணுமா? இவங்க கிட்டெல்லாம் போய் நம்ம வாக்குவாதத்துல ஈடுபடணுமா? இவங்க கிட்டெல்லாம் நம்ம சண்டை போடணுமா? இவங்க கிட்டெல்லாம் கோபதாபத்தோட இருக்கணுமா?
நம்ம ரேஞ்சுக்கு இவங்க இல்லையே அப்படின்னு இந்த எதிரியை பார்த்து ரேஞ்சா இல்லையே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் இருக்கும். ஆனா அவங்க எதிர்த்து நிற்கிறப்பதான் தூசு தான். ஆனா பாருங்க, ரிஷபராசி நேயர்களே நம்ம கண்ணில் விழுந்துரும். அப்ப என்ன ஆகுன்னா கண்ணை உறுத்திடும் அப்படிங்கிறது தான். கொஞ்சம் எதிர்ப்புகள் ஜாஸ்தி இருக்கும். கோபதாபம் வேண்டாம், சண்டை சச்சரவு வேண்டாம், ஆட்டத்தை ட்ரால முடிச்சுக்கிறது நல்லது. கோட்டை தாண்டி நீங்களும் போவாதீங்க, அவங்களையும் வர வேண்டாம்னு டீசெண்டாக சொல்லிடுங்க. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த கோட்டு கோட்டு இதெல்லாம் எப்படி நம்ம பிரித்து பார்க்கிறது, அப்ப பகுத்தறிவு பிரித்து ஆராய வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். நமக்கு வேண்டப்பட்டவங்க யாரு, வேண்டப்படாத விரோதி, வேண்டப்பட்ட விரோதி யாரு அப்படிங்கிறதெல்லாம் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டிய தருணம். பிள்ளைகள் விதத்துல கோபதாபம் இன்னைக்கு கூடாது. குழந்தையுடன் குழந்தையா மகிழ்ச்சியா ஆனந்தம் வர வேண்டிய தருணம். இந்த கல்ச்சரு இந்த பாரம்பரிய ட்ரெஸ்ஸு போடுறதுனாலே கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த புடவை வேஷ்டி சுத்திக்கிட்டே இருக்கணும், எங்க சுத்துறதுன்னே தெரியாம. அந்த மாதிரி மிதுனராசி நேயர்களே ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பண்பாடு, நாகரீகம், கலாச்சாரம், நம்ம பாரம்பரியத்தை திருப்பி பார்க்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த ஒரு முழம் பூ என்ன வாசனை, என்ன அழகு. நாங்க உங்க சென்டெல்லாம் தூக்கி ஓரமா வைங்க, உங்க பவுடர் பர்ஃப்யூம் காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் ஓரமா வைங்க. இந்த இயற்கையான ரம்மியமான அழகு, வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், இயற்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் முக்கியத்துவமும் இன்னைக்கு மிதுனராசி நேயர்கள் ஜாஸ்தி கொடுப்பாங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்டந்து ஏகோபித்த ஆதரவு. அப்போ நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகுங்கிற விஷயம்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த ரேஞ்சான வாகனம், நல்ல புதுசா அடடடா அப்படின்னு புது வாகனம், சார் இந்த வண்டி தான் நான் ரொம்ப ஆசைப்படுறேன், இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் என்ன த்ரில்லிங்காக இருக்கு, மைலேஜ் எல்லாம் பயங்கரமா மிச்சம் பண்ணுதான், ரேட்டெல்லாம் வேற இப்போ குறைச்சி கொடுக்குறாங்களாம், லோன்லாம் வேற இவி வெஹிக்கிளுக்கு கிடைக்குதுன்னா பார்த்துக்கங்களேன். இப்படி இந்த லேட்டஸ்டாக இருக்கக்கூடிய வாகனங்கள், வாகன பிரயாணங்கள், இதுல எதை மிச்சம் பண்ணலாம், வாகனம் சார்ந்த உதிரி பாகங்கள், இந்த வாகனத்துக்கு ஒரு மூலம் பூவாவது ஒரு பொட்டாவது, ஒரு தடவை அந்த வண்டியை நம்ம கொஞ்சம் வசதி பேசுவோமே, இந்த வண்டி இல்லைன்னா நமக்கு என்ன ஒரு அந்தஸ்து இருக்கு, என்ன மரியாதை இருக்கு அப்படின்னு கேட்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு வாகன பிரயாணங்கள் சுகம் தரும். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், அவருடைய துணைவியார் பக்கபலமா இருப்பாங்க அப்படிங்கிறது சொல்லி அவங்க கிட்ட ஒரு உதவியை கேட்டு பெற வேண்டிய தருணம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்த ஒரு முயற்சிக்கு பிறகு காரியங்கள் டெஃபினட்டா சக்சஸ் ஆகிடும். ஆனா ஒரு 2-3 தடவை அட்டம்ப்ட் எடுத்து கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி please, sorry, excuse me, thank you இப்படிங்கிற வார்த்தையெல்லாம் கொஞ்சம் பயன்படுத்தி கொஞ்சம் செஞ்சு கொடுங்களேன், கொஞ்சம் எஃபர்ட் போட்டிருந்தா நான் தான் கை தூக்க வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். உங்களை நீங்களே இன்னார் என்று அடையாளப்படுத்தி கொள்ள வேண்டிய தருணங்கள். I am Kannan officer, sales officer, I am marketing officer, I am engineer, I am advocate, I am astrologer அப்படின்னு உங்களை நீங்களே அறிமுகம் பண்ணிக்கொள்ள வேண்டிய தருணங்கள்.
சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தம். யார் உன்னுடைய நண்பனோ அவன் எனக்கும் நண்பன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுங்க அப்படின்னு. அப்ப அந்த நெட்வொர்க்கிங்கு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் நெட்வொர்க்கை அப்படி டேப் பண்ண வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் இன்னைக்கு டென்ஷன்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க, எல்லாத்துலேருந்து ரிலீஃப் ஆகியிருக்கேன். இன்னைக்கு நான் கேட்குற வார்த்தை நல்ல வார்த்தையா இருக்கணும். டெஃபினட்டாக இன்னைக்கு நல்ல வார்த்தை உங்களுக்காக வரும், உங்களை தேடி வரும், உங்களை நாடி வரும். நீங்களும் அடுத்தவங்களுக்கு அந்த நல்ல வார்த்தையை பதிலாக சொல்லுவீங்க. ஒரு ஸ்மூத்தான டிரான்சாக்ஷன், ஒரு சுமூகமான சந்திப்பு, மகிழ்ச்சி தரக்கூடிய நிலை, குடும்பத்துல நல்ல ஒரு அமைதியான ஒரு தருணம், அன்புக்குரிய துணை கிட்டேருந்து ஏகோபித்த ஆதரவு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதலுக்கான ஒரு ஒப்பந்தங்கள், ஜென்டில்மேன்ஸ் அக்ரிமெண்ட். அப்ப ஜென்டில் உமன் அக்ரிமெண்ட்டும் கண்டிப்பா உண்டு. சந்திரன் கேதுவோ கடந்துட்டார். மன சஞ்சலங்கள், தவிப்புகள், ஏமாற்றங்கள், படபடப்பு, இந்த பணம் மணி டிரான்சாக்ஷன்ல இருந்த தொய்வு அப்படிங்கிறதெல்லாம் முடிந்து காணப்படுவதற்கான ஒரு நாளாக கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். காரியங்கள் நடந்துடும், கொஞ்சம் மெதுவா நடந்துரும். சொன்ன வார்த்தையை காப்பாத்திடுவீங்க. குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போற தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், ஒருவருக்கு ஒருவர் ஆறுதல் கூறி குடும்பத்தை நடத்த வேண்டிய நிலை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு காணப்படும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பயணங்கள் முடிவதில்லை. ஆமா சார், இளைய நிலா பொழிகிறதே. அப்ப இந்த ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், பிளானிங், சந்திரனே உங்க ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. அப்ப நீங்க டிராவல் பண்ணாம இருப்பீங்களா? நல்ல ஜில்லுன்னு சுகமான சந்தோஷமான சந்திப்புகள், கிட்டத்துல தான் போனோன்னு வந்துடுறேன், போயிட்டு வந்துடுறேன், இந்த இவத்தண்டை தான் முடிச்சோன்னு வந்துடுறேன் அப்படின்னு வண்ணமயமான தருணங்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள், உறவுகளிடையே மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து. சந்திரன் உங்க ராசியில பிரவேசம் பண்ணும்போதே அத்தனை சுபிக்ஷம், சுபத்துவம், சாப்பாட்டுக்கு பஞ்சம்ங்கிறது இருக்காது. மனதுக்கு பிடித்த உணர்வு அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். இப்போ மனசு ரெண்டும் ரெக்க கட்டி பறக்குது, சரிதானாங்கிறதெல்லாம் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. ஒன்னே ஒன்று, ஓவர் கான்ஃபிடன்ஸ் வராமல் பார்த்துக்கங்க. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் ஓவர் கான்ஃபிடன்ஸ் உடம்புக்கு சுத்தமாக ஆகாது. சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிற வரைக்கும் ஞாபக மறதி, மன உளைச்சல், தூக்கமின்மை, அலைச்சல், ஒரு புலம்பல், ஒரு தவிப்பு. சார் அவருக்கு ஃபோன் பண்றேன் பேச மாட்டேங்கிறார், அவர் பேசுறப்ப நான் பிஸியா இருக்கேன், நான் பேசுறப்ப அவர் ரொம்ப பிஸியா இருக்கிறாரு, அவரை தொந்தரவு பண்ண எனக்கு மனசு வரல. சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவருடைய ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு அழைப்பிதழ், அவருக்காக காத்திருக்க வேண்டிய தருணங்கள் உங்களுக்கு நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கையில சின்ன தொய்வுங்கிறதுக்கு அப்புறமேல் அது வந்து சேர்வதற்கான தருணங்கள். வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி, இந்த வாடகை, மண்ணெண்ணெய், ரவை, ரேஷனு, பாமாயில், பச்சரிசி, இந்த ஆதார் கார்டு பெரிய நெருக்கடியா இருக்கும். ஆதாரமே இல்லாம இருக்கு சார் ஆதார் கார்டுக்கு அப்படின்னு புலம்ப வேண்டியது இருக்கு. இந்த ஓடிபி சரியாவே வரமாட்டேங்குது, எங்க தான் ஓடிபியை கேட்குறது? ஏடிஎம்ல வித்ட்ரா பண்ணா கூட ஓடிபி வருது சார், ரொம்ப பெரிய ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கு அப்படின்னு புலம்ப வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும்.
அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரே கல்லுல 2 மாங்காய், இல்ல பாஸ் 3 மாங்காய். தயவு செஞ்சு என்ன பேர் சொல்லி கூட கூப்பிட்டுருங்க, ஆனா பாஸ்ன்னு மட்டும் கூப்பிடாதீங்க. இந்த தலைமை பொறுப்பே வேண்டாம், இந்த 10 பேர் கூட சேர்ந்து மாரடிக்கிற பொழப்பே வேண்டாம். நான் பாட்டுக்கு என் வேலையை நான் பார்த்துட்டு இருக்கேன். இந்த பொறுப்பு பணி சுமை, இந்த பொறுப்பு தலைக்கு மேல வைத்த முள் கிரீடம். இந்த பதவியை சுமக்கிறதுங்கிறது ஒரு முள் கிரீடம். இந்த 10 பேர்த்துக்கிட்ட இருந்து வசூல் பண்ணி வரவு செலவு பார்த்து, இந்த விநாயகர் சதுர்த்தி கலெக்ஷனுக்கெல்லாம் காசு கொடுத்து பொறுப்பா இருந்து பார்த்து, ஷொபா பாபா நமக்கு இதெல்லாம் ஆகாது, நம்ம கொடுத்தோமா ஒதுங்கி நின்னோமா கைத்தட்டி வேடிக்கை பார்த்தோமா, இந்த வரவு செலவு சரியா டேலி ஆகலை. ஆனாலும் பாருங்க எல்லாரும் என்னையே கேப்டன்னு சொல்றாங்க, என்னையே பொறுப்பெடுத்துக்கணுங்கிறாங்க, என்னையே தன்னையே தன் பேச்சு தன் சொல் தன் செயல் தன் சிந்தனை தன் புத்தி நீங்க தான் அப்படின்னு இந்த தலைமை பதவி தான் இருக்கும்பாங்க. எடுத்தீங்க சிக்குனீங்கன்னு அர்த்தம் தனுசு ராசி நேர்களே. ஆனா அதுவும் நன்மை தர வேண்டிய அமைப்பு. ஓவர் கான்ஃபிடன்ஸ் வேண்டாம். அதே மாதிரி ஆணவம் அகம்பாவம், எனக்கு மட்டும்தான், நான் தான், என்னால் மட்டும்தான் நினைச்சீங்கன்னா மாட்டிக்கிட்டது நீங்க தான், நீங்களா தான் இருக்கும். அன்ன போஸ்ட் இல்லாம பொறுப்பும் பதவியும் வரும். கொஞ்சம் கவனமா எடுத்துக்கங்க. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, தூக்கமின்மை ரொம்ப பெரிய ப்ராப்ளமா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், தூங்க முடியல சார், புலம்ப வேண்டியதா இருக்கு, ராத்திரி ஞாபகம் வந்துச்சு, அச்சோ செக்கு கொடுத்துருக்கோம், அச்சோ டேட்டு கொடுத்துட்டோம், தலை யாருக்கு கொடுக்கறதுன்னு தெரியல, இந்த பணம் வரலன்னா ஒரே கவலை, பணம் வரல, வந்துருச்சுன்னா 10ங்கிற இடத்துல 5, 5ங்கிற இடத்துல 2, 2ங்கிற இடத்துல 1, இப்படி மாத்தி போட்டு கொடுக்க வேண்டிய தருணங்கள் நிறைய வந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு மன தடுமாற்றம், பண தடுமாற்றம், மன சஞ்சலங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு தொய்வு அப்படிங்கிறது காணப்படும், ஆங்ஸைட்டி. அதே மாதிரி இந்த கண்ட நேரத்துல, நேரங்கெட்ட நேரத்துல சாப்பாடு, நேரங்கெட்ட நேரத்துல தூக்கம், சந்திரனுக்கே நேரம் கெட்டு போய் தான் எல்லாம் வருது, எல்லாம் நடக்குது. அப்போ உங்களுக்கும் அந்த மாதிரி தானே நடக்கும். அப்போ தொழிலில் பேரம் பேச முடியாம my hands are Tide அப்படின்னு எக்ஸ்கியூஸ் மீ கேட்க வேண்டிய தருணம் மகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் கௌரத கௌரத அது எங்க சார் இருக்கு, பொழைச்சா போதும் அப்படின்னா பிழைக்க வந்த இடத்துல கௌரவம் எதற்கு, பிழைக்க வந்த இடத்துல ஈகோ எதற்கு, இந்த ஈகோலாம் வேண்டாம் சார், ஏதோ நல்லபடியா நாள் நகர்ந்துச்சுன்னா போதும், குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருந்துட்டா போதும், யாருடைய பொல்லாப்பும் நமக்கு வேணாம், நான் செவனேன்னு யாருடைய வம்பு தும்புக்கும் போகாம இருக்கேன். ஆனா பாருங்க எல்லாரும் என் மேலேயே வந்து வண்டியில மோதுறாங்க, என்னையே வந்து சண்டைக்கு இழுக்கிறாங்க, என்னையே வம்பு தும்புக்கு கூப்பிடுறாங்க, சாட்சியா கூப்பிடுறாங்க, யார் பக்கத்து சொன்னாலும் பொல்லாப்பா போயிடும், நமக்கு வேற பொய் சொல்லலாம் வரமாட்டேங்குது, அடங்கப்பா பொய் சொல்ல மாட்டீங்களான்னு கொஞ்சம் லேசா பொய் சொல்ல வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் உருட்டு உருட்டு, ஏன் அடங்கப்பா நீங்க உருட்ட மாட்டீங்களான்னு இன்னைக்கு உருட்டி தான் ஆகணும். இந்த உருட்டுறதுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க, உண்மையும் இல்லாம பொய்யும் இல்லாம கலந்து கலந்து பேசுறீங்க பார்த்தீங்களா, அதுதான் உருட்டுறது. கொஞ்சம் இன்னைக்கு லேசா உருட்டிக்கங்க, பிழைச்சிக்கங்க. பிழைக்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
காரியம்தான் பெருசு, வீரியம் பெருசு கிடையாது, கோபதாபம் பெருசு கிடையாது. யார் வேணா என்ன வேணா சொல்லிட்டு போகட்டும் சார், நல்ல பேர் கிடைக்குமா? அந்த பேரெல்லாம் வேணாம். காரியம் நடந்ததா ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்வையடா தாண்டவ கோணே. சார் 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1, நானும் 1, என்னையும் சேர்த்து தள்ளி விட்டுருங்க, என் ஃபைலையும் சேர்த்து தள்ளி விட்டுருங்க, போற வழிக்கு உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். அப்பா ஆபத் பாண்டவா ரொம்ப நன்றி, இதுக்கு மேல நம்மளால வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு call waiting, phone waiting, all waiting, hall waiting, எவ்வளோ வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கு. டிக்கெட்லேயே பாருங்க வெயிட்டிங்காகவே இருந்துட்டு இருக்கு, இன்னும் கன்ஃபார்ம் ஆக மாட்டேங்குது இல்லை. ஐயோ டிராவல் வேற இருக்கு, நீங்க வேற கன்ஃபார்ம் ஆகாதுன்னு வாய் வச்சிடாதீங்க கார்த்திக் சார்னு சொல்றது தெரியுது. கொஞ்சம் லேட்டானதுக்கு அப்புறமா கன்ஃபார்ம் ஆக வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து அவருக்கு காவலார் கையில முனீஸ்வரர்களை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.